தமிழகத்தில் இதுவரை யாரும் தராத புரட்சியாக தேனி குரூஸ் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் தேனி குரூஸ் டெக்ஸ்டைல்ஸில் எலக்ட்ரானிக்ஸ் கடை ஆரம்பிப்பதால் இருக்கின்ற அனைத்து ஜவுளிகளும் பாதி விலைக்கு விற்பனை.
பாதியை மிச்சப்படுத்துங்க, பாதி மேல மிச்சப்படுத்துங்க, பாதிக்கு மேல மிச்சப்படுத்துங்க.
எஸ், தேனி குருஸ் டெக்ஸ்டைல்ஸ்ல எலக்ட்ரானிக்ஸ் கடையை ஆரம்பிக்க போறதுனால பாதி வரை மிச்சப்படுத்தலாம்.
ஒண்ணு வாங்குற விலையில ரெண்டு பங்கா வாங்கலாம்.
எல்லாத்துக்கும் பாதி விலைக்கு விற்பனை, எல்லாத்துக்கும் அட்டகாசமான டபுள் பெனிஃபிட் ஆஃபர்.
மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணாதீங்க.
தமிழகத்தில் இதுவரை யாரும் தராத புரட்சியாக தேனி குரூஸ் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் தேனி குரூஸ் டெக்ஸ்டைல்ஸில் எலக்ட்ரானிக்ஸ் கடை ஆரம்பிப்பதால் இருக்கின்ற அனைத்து ஜவுளிகளும் பாதி விலைக்கு விற்பனை. ஆம், அனைத்து விதமான சேலைகள், பட்டு சேலைகள், சுடிதார் ரகங்கள், ரெடிமேட் ஆடைகள் என அனைத்திற்கும் இதுவரை யாரும் தர முடியாத விலையில் பாதி விலைக்கு விற்பனை. இந்த மாபெரும் தள்ளுபடி விற்பனை தேனி குரூஸ் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் எலக்ட்ரானிக்ஸ் கடை ஆரம்பிப்பதால் இருக்கின்ற அனைத்து ஜவுளிகளுக்கும் பாதி விலைக்கு விற்பனை. இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. அனைவரும் முந்தி வாருங்கள், அனைத்து ஆடைகளையும் பாதி விலையில் அள்ளிச் செல்லுங்கள்.
Don't miss it.
Theni cruise textiles and readymades, Periyakulam road, state bank எதிரில், தேனி.